ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி நான் கருவாடை வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம கருவாடை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கருவாடுடைய தலைப்பாகமெல்லாம் பிச்சு நீட்டாக சுத்தம் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் மதியம் சாதம், கீரை குழம்பு, ரசம், கருவாடு தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா கேஸ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த கருவாடெல்லாம் தண்ணியில் சேர்த்து ஊற விட்டுருங்க. இதுக்கிடையில் பருப்பும் கீரை விசில் வந்துருச்சு. நான் அதை கல் சட்டியில் போட்டு உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிட்டேங்க. எப்பவுமே கல் சட்டியில் கடைஞ்சாதாங்க ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு அதுக்கு நான் வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ தண்ணி ஆறுனதுமே அந்த கருவாடை நல்லா அலசி எடுக்கிறேங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு நாலு தடவை தண்ணி மாற்றி மாற்றி நீட்டாக அலசிட்டோம்னாலே நம்மளுக்கு கருவாடு நல்லா இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கிடையில் சாதம் வேறு வந்துட்டு இருந்துச்சு, வேகட்டும் பார்க்கலாம். நடுவில் நான் ரசமும் தாளித்து விட்டுடலான்னு சொல்லி எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாலாம் போட்டு ரசம் தாளித்து ஊற்றிட்டேன். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க. சாதமும் வெந்துருச்சு. சரி வடிச்சிட்டே நம்ம கருவாடு வறுக்கலாமேன்னு சொல்லிட்டு சாதமும் நான் வடிச்சிட்டேன். நாங்கள் இப்போவும் சாதம் வடித்து தாங்க சாப்பிட்றோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் சாதம் வடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் போட்டு அந்த கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மூணு டேபிள்ஸ் கூட ஊற்றிக்கலாம், பரவாயில்ல. அதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அது எண்ணெயில் போட்டுட்டு நெத்திலி கருவாடையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கலரி விட்டுடுங்க. அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நம்ம செவுக்க எடுக்கணுங்க. செவுக்க எடுத்துக்க ரொம்ப நல்லா சுவையாக இருக்குங்க நெத்திலி கருவாடு. இப்போ செவந்ததுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டு அதையும் எடுத்துக்கலாங்க. இதுக்கு இடையில் நம்ம ஏற்கனவே சாதம் வடித்து வச்சுருக்கோம். இப்போ அதை நிமித்தி வச்சாச்சு. சாப்பாடு ரெடி ஆயாச்சு. தெய்வமே, மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தெய்வமே. வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.